ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, டியூஸ்டே, அதாவது செவ்வாய்க்கிழமை என்னுடைய ஃபுல் டே ரொட்டீன் எப்படி போகுது அப்படின்ற vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் டியூஸ்டே அப்படின்றதுனால காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்துக்கிட்டேன். எழுந்து ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டில் உடம்பு நல்லா இருக்கிற டைமில் எழுந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கிச்சனுக்கே வருவேன். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைனால உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு டீ போட்டு குடிச்சிட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா குளிச்சிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்தது. சரி அப்படியே குளிச்சுட்டு வெளியே போகிறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு டீ போட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு நானும் டீ போட்டு நானும் அத்தை குட்டி பொண்ணு 3 பேரும் குடிச்சிட்டோம். டீ போட்டு குடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சிம்பிளாக இன்றைக்கி வந்து சாதம் சாம்பார் தான் வச்சுருந்தேன். செவ்வாய்க்கிழமை அப்படின்றனால நான்வெஜ் எதுவும் செய்ய மாட்டோம். முட்டை கூட வேக வைக்கல குட்டி பொண்ணுக்கு. சரி கீட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாப்பாடு அரிசி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா டீ போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் டீ குடித்தா தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நானும் டீ போட்டு குடிச்சிட்டு அத்தைக்குமே எடுத்து போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சுட்டு இன்றைக்கி சாப்பாடு சாம்பார் தான் வச்சுருந்தேன். சாம்பார் வைக்கிறப்ப எப்பவுமே குட்டி பொண்ணுக்கு பருப்பு வேக வச்சு அதை அப்படியே கொஞ்சம் கொடுத்து விட்டுருவேன். ஏன்னா காலையிலே பசி எடுக்குதுன்னுவா. ஏன்னா நைட்டில் ஒரு சில நாளில் சீக்கிரமாகவே தூங்கிடுவாள். அப்போ சீக்கிரம் பசி எடுத்துக்கும் அப்படின்றதுனால அந்த பருப்பு வேக வச்சு கொடுத்துட்டேன். பருப்பு வேக வச்சு கொடுத்துட்டு சாம்பார் கத்திரிக்காய் சாம்பார் தான் செஞ்சுருந்தேன். எனக்கு இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் இதெல்லாம் போட்டு சாம்பார் செஞ்சால் ரொம்ப கார குழம்பு செஞ்சாலும் ரொம்ப பிடிக்கும், சாம்பார் செஞ்சாலும் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி கத்திரிக்காய் மட்டும்தான் இருந்தது அப்படின்றதுனால கத்திரிக்காய் சாம்பார் மட்டும்தான் வச்சுருந்தேன். கத்திரிக்காய் சாம்பார் வச்சுட்டு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்தது அப்படின்றதுனால குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வெளியே போயிருந்தோம். கடவுளே என்ன எதுக்கு தான் போனோமோ அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
வெளியே கொஞ்சம் வேலை இருந்ததுனால வெளியே போகிறதுக்காக குளிச்சுட்டு வந்துட்டேன்.
இங்கே அலைஞ்சு அங்கே அலைஞ்சு
குளிச்சுட்டு வந்துட்டு வெயிலில் தலை நல்லா காமிச்சா தான் தலை நல்லா காயும் அப்படின்றதுனால கொஞ்ச நேரம் வெயிலே நின்று தலையை காய வச்சிட்டு இருந்தேன். சளி பிடிச்சிட்டு இருக்குது அப்படின்றதுனால நல்லா வெயிலில் காய வச்சு நல்லா சாம்பிராணி எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளவே போயிருந்தேன். அம்மா வந்து நல்லா வெயிலில் காய வை தலையை, இல்லைன்னா இன்னும் சளி ஒரு மாதிரி மண்டைக்கு ஏறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வெளியெல்லாம் போயிட்டு வந்ததுனால சரியான தலைவலி, அங்கே ஒரே அலைச்சல் அப்படின்றதுனால சரியான தலைவலி. கொஞ்ச நேரம் படுத்து எழுந்துட்டு அதுக்கப்புறமா மதியம் சாப்பாடே சரியாக சாப்பிடல. ஜூஸ் மட்டும் கொஞ்சமாக குடிச்சிட்டு ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே படுத்ததுனாலையோ என்னவோ தலைவலி வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு தலைவலி இருந்தாலும் வீடு ஓரளவுக்கு கொஞ்சம் சுத்தமாக வச்சுருக்கணுமில்ல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டெல்லாம் கூட்டி செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் போல் தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சிம்பிளாக தான் கும்பிட்டுருந்தேன். செவ்வாய்க்கிழமைனா வெற்றிலை தீபம் போடுவேன். எப்போ உடம்பு சரியில்லாமல் போச்சு, ஒரு 2 மாதமாக எந்த ஒரு வேலையுமே சரியாகவே செய்கிறதே கிடையாது. ரொம்ப உடம்பு ஸ்ட்ரெயின் பண்ணிக்காமல் எந்த அளவுக்கு வேலை முடியுதோ அந்த அளவுக்கு செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு வேலை செஞ்சோம்னா உடனே உடம்பெல்லாம் அந்த அளவுக்கு வலிக்குது, தலைவலி ரொம்ப ஜாஸ்தியாகி போகுது. அப்படின்றதுனால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடு துடைக்கிற வேலைலாம் அதிகமாக செய்யாமல் வீக்லி ஒன்ஸ் மட்டும் வீடு துடைச்சிட்ருக்கேன். செவ்வாய்க்கிழமை டைமில் வெற்றிலை தீபம் போடலான்னா அதுக்கு வெற்றிலை இல்லை அப்படின்றதுனால வெறும் கூட்டி விட்டுட்டு உள்ளே மட்டும் மாப்பு போட்டுட்டு வெளியே வந்து வாசலெல்லாம் நல்லா பெருக்கி முடிச்சுட்டு, பெருக்கிட்டு அதுக்கப்புறமா எப்போவுமே வாசலை கூட்டிட்டேன்னா ஃபஸ்ட்டு உள்ளெல்லாம் கூட்டின்னு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் வெளியவே பாத்திரமெல்லாம் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு எடுத்துன்னு வந்து வெளியே போட்டுருவேன். வெளியே போட்டுட்டோம்னா, ஏன்னா போய்க்கின்னு வந்துக்கின்னு இருந்தோம்னா கூட்டின இடம் இன்னும் மண் ஜாஸ்தி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம பெருக்குனதே வேஸ்ட்டாக போயிடும், பெருக்கின மாதிரியே தெரியாது. குட்டி பொண்ணு ஒரு 4 டைம் உள்ளே போய் வெளியே வந்தாலே போதும், அவ்வளோ டஸ்ட்டு வந்துடும். வெளியே இருந்த மண்ணெல்லாம் எடுத்துன்னு போய் உள்ளே விட்ருவா. அதனால் சாமான்த்தெல்லாம் எடுத்துன்னு வந்து வெளியே போட்டுட்டு வீடு பெருக்கி முடிச்சுட்டு கேட்டை சாத்திடுவேன். நானும் குட்டி பொண்ணும் சேர்ந்து சாமானை கழுவிடுவோம். அவளை வெளியே வச்சுக்கிட்டே சாமானெல்லாம் கழுவிடுவேன். சாமானமெல்லாம் கழுவி கவுத்துட்டு காலையில் அவசர உடம்பு, அதாவது வெளியே போகணும் அப்படின்றதுனால அவசரத்தில் பெருக்கிட்டு துடைப்பத்தை குத்தாமல் அப்படியே போட்டுட்ருந்தேன். அதுக்குள்ளே கோழிங்கெல்லாம் வந்து அந்த துடைப்பத்தை சீய்ச்சி வச்சிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை சரி பண்ணலான்னு பார்த்தா சரியாகவே உக்காரல. சரி பொறுமையாக உக்காஞ்சி எல்லாத்தையும் எடுத்து ஒழுங்காக கட்டிட்டு அதுக்கப்புறமா தான் அதை கூட்டி விட்டு இருந்தேனே. கூட்டி விட்டுட்டு வாசல் காலையில் பெருக்கிறத விட எனக்கு ஈவினிங்கில் பெருக்கி கோலம் போட்டு அந்த சாம்பிராணி எல்லாம் வழுக்கெல்லாம் ஏற்றி சாம்பிராணி இப்போ காலையில் டைமில் ஃபஸ்ட்லலாம் பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணிகிட்ருந்தேன். அப்போ ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப்பாக இருந்தது. இப்போ உடம்பு சரியில்லை அப்படின்னால சீக்கிரம் எழுந்துக்க முடிய மாட்டேங்குது. அதனால் காலையில் பண்ண முடியலனாலும் ஈவினிங்கில் ஒரு நாளைக்கு ஒரு டைமாச்சும் விளக்கு ஏற்றிடணும் அப்படின்றதுனால ஈவினிங் டைமில் வாசலெல்லாம் கூட்டி சின்னதாக கோலம் போட்டிருந்தேன். சின்னதாக காலையில் கொஞ்சம் வழுக்கு கோலம் மாதிரி பெருசாக போட்டிருந்தேன். ஈவினிங்காக சின்னதாக தான் போட்டிருந்தேன். சின்னதாக ஒரு கோலம் தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு கோலம் போட்டு முடிச்சுட்டு கழுவி வச்ச சாமானை இந்த அதெல்லாம் எடுத்துன்னு போய் உள்ளே கவுத்துட்டு சாமிக்கு பூஜை பூவெல்லாம் பழைய பூவாக இருந்தால் அதை மாற்றிடுவேன். காலையில் வச்ச பூவாக இருந்தால் மாற்ற மாட்டேன். ஒரு 2 நாள் 3 நாள் முன்னாடியே வச்சுருந்தேன்னா அந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு புது பூ இருந்தால் மாற்றி வைப்பேன். அப்படி இல்லைனா செடியில் கண்டிப்பாக எப்படினாலும் ஒரு நாளைக்கு ஒரு 4 செம்பருத்தி பூனா பூத்துடும். அப்படின்னா அலரி பூ இருக்குது. இது ரெண்டுத்தில் எதனாச்சும் ஒன்று வச்சுட்டு சாமி கும்பிட்ருவேன்.
வாசலை தெளித்து கோலம் போட்டுட்டு அழகாக அப்படியே கொஞ்ச நேரம் உக்காஞ்சி ரிலாக்ஸாக டீ குடிப்பேன். டீ இல்லைன்னா காஃபி ஏதாச்சும் நல்லா சூடாக, நானும் குட்டி பொண்ணு அதிகமாக குடிக்க மாட்டாள் அப்படின்னால நான் மட்டும் குடிப்பேன். அதெல்லாம் குடித்து முடிச்சுட்டு ஒரு 6 மணிலேருந்து 5:45லேருந்து 6:15 இல்லை 6:30க்குள்ளே விளக்கேத்தி முடிச்சிடுவேன். விளக்கேத்திட்டு அழகாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, சாமி கும்பிட்டு விளக்கேத்தி அந்த ஊதுபத்தி ஸ்மெல்லெல்லாம் வீடு ஃபுல்லாக போட்டுட்டு சாம்பிராணியெல்லாம் உக்காஞ்சி நிம்மதியாக வீட்டில் உக்காரப்போ ஏதோ ஒரு கோவிலுக்கு போய் வந்த மாதிரி ஒரு நல்ல மன நிம்மதி இருக்கும். அதெல்லாம் ரசிச்சுட்டு கொஞ்ச நேரம். இந்த மாம்பழம் எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். இதை விட இன்னும் குட்டி குட்டியாக இருக்க அந்த மாம்பழம் ரொம்ப பிடிக்கும். இப்போதைக்கு இதுதான் நல்லா பழுத்து இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மாம்பழம் தான் நானும் குட்டி பொண்ணும் ஒரு பீஸு, ஒரு சைடில் 2 பீஸ் கட் பண்ணி நான் ஒன்று குட்டி பொண்ணு ஒன்று சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துலேயே நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2 மணி நேரம் விடாமல் பெஞ்சிருந்தது. அந்த சாமானத்தை வேறு எடுத்துன்னு வந்து உள்ளே வச்சிட்டேன்னா, இது வந்து மறுநாள் எடுத்த வீடியோ. மறுநாள் ஈவினிங் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. சாமானத்தெல்லாம் எடுத்துன்னு போய் போட்டுட்டு இருந்தேன். போட்டுட்டு சாமான் கழுவலான்னு பாதி சாமானத்தை விளக்கி வச்சு அதுக்குள்ளே நல்லா சரியான மழை. ஒரு 2 மணி நேரமாக விடவே இல்லை. நானும் விடுன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே போனால் அதுக்குள்ளே வந்துடுது. சரின்னு சொல்லிட்டு மழை கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஆடுங்களெல்லாம் பிடிச்சின்னு வந்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடெல்லாம் பிடிச்சிட்டு வந்து கட்டிகிட்டு இருந்தேன். துணியெல்லாம் ஒரு கொடியில் அப்படியே போட்டு வச்சுருந்தேன். அதெல்லாமே எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக தான் மழை பெய்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா நல்லா சரியான மழை. சரி, மழை பெஞ்சு நின்னதும் குட்டி பொண்ணு மண்ணில் விளையாட ஆரம்பிச்சிட்டா. மண்ணில் விளையாடுறதுனால அவளை கூட்டின்னு போய் கையெல்லாம் கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா குட்டி பொண்ணு எனக்கு தலை வாரணும்னு சொல்லிட்டு கட்டில் மேலே ஏறி நின்றுட்டுருக்கா. நின்றுட்டு அவளை எனக்கு வாரேன்னு சொல்லிட்டு அழகாக வாரி விட்டுட்டு இருந்தா. நம்ம அவளுக்கு வாரத்துக்கு சீப்பு எடுத்துகிட்டு வந்தால் அவள் நம்மளுக்கு வார்றா. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தான் வெளியே வந்து கொஞ்ச நேரம் அழகாக ரசிச்சுட்டு இருந்தோம். மழையெல்லாம் பெஞ்சதுனால அப்படியே சில்லுன்னு காற்று வந்துட்டு இருந்தது. மழை பெஞ்சி நின்றுட்டு கட்டில் கொஞ்சம் ஈரமாக தான் இருந்தது. அது நல்லா துடைச்சிட்டு ஆறுனதுக்கப்புறம் நானும் குட்டி பொண்ணு வெளியே உக்காந்துருந்தோம். மழை டைமில் வெளியே கோல்ட் ஆகிட்டு இருக்கிறதுனால கட்டில் மேலே உக்காஞ்சி கொஞ்ச நேரம் மழை பெஞ்சிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.